தமிழ் சினிமாவில் உள்ள முக்கிய நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளினியாக வலம் வந்தவங்க தான் டிடி. இவங்க காஃபி வித் டிடி என்ற நிகழ்ச்சி மூலமாக மக்கள் மத்தியில் அறிமுகமானாங்க. இந்த நிகழ்ச்சி வரும் எந்த ஒரு பிரபலமும் முகம் சுளிக்காத வகையில் கலகலப்பாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாங்க. டிடி தொகுப்பாளர் மட்டுமில்ல, நளதமயந்தி, விசில், பவர் பாண்டி, துருவ நட்சத்திரம், சர்வதாளமயம் உள்ளிட்ட பல சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. கடந்த 2014ஆம் ஆண்டு ஸ்ரீகாந்த் ரவிச்சந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. ஆனால் அந்த திருமண பந்தம் நீடிக்கவில்லை. இருவரும் சட்டப்படி பிரிந்துட்டாங்க. தற்போது 38 வயதாகும் டிடிக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். விரைவில் இவரது திருமணம், அதாவது இரண்டாவது திருமணத்தை குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இசை நிகழ்ச்சிகள், தனியார் நிகழ்ச்சி என ஸ்பெஷலான நிகழ்ச்சிகள் மாத்திரம் பணியாற்றி வராங்க. இந்த நிலையில சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கும் டிடி அவ்வப்போது புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை பகிர்வாங்க. அந்த வகையில் வெளிநாட்டு ஒருவர் அவரை தூக்கி சுற்றும் காணொலியை பகிர்ந்திருக்காங்க. இந்த காணொலி லண்டனில் இருக்கும் பொழுது எடுக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. காணொலியை பார்த்த ரசிகர்கள் வெளிநாட்டவர் யார் என்று கேள்வி எழுப்பி வராங்க. இந்த கேள்விக்கு பதிலளிக்க இன்னும் டிடி வந்து ஓகே சொல்லவே இல்லை. ஏன்னா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகையோ ஒரு நடிகனோ வந்து சும்மா யார் கூட நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலோ இது வந்து இவங்களை திருமணம் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கிசு கிசுப்பாங்க. அந்த வகையில் டிடி வந்து ஒரு வெளிநாட்டவரை தூக்கி சுத்த அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளம் ரொம்ப வைரலாக போனதுனால ஒருவேளை இவரை நீங்கள் இரண்டாம் திருமணம் பண்ண போறீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை தாண்டி டிடி சொன்ன விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. அவருடைய ஃப்ரெண்டு தான், ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக தான் நாங்கள் பழகணும், அதை வந்து நீங்கள் இவ்வளோ பெருசாக ஆக்குறீங்களேன்னு சொல்லி அவங்களே வந்து கோபமாகவும் பதிவிட்டிருக்காங்க சொல்லலாம். இதை தாண்டி நம்ம டிடி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் பெருசாக சாதிக்கலைன்னா கூட டிவி நிகழ்ச்சியில் அவங்கள மாதிரி தொகுத்து வழங்கக்கூடிய ஆள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு செலிபிரிட்டி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு செலிபிரிட்டிகிட்ட வந்து நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா அந்த கொஷினை கேட்கும்போது நம்ம பல முறை யோசிக்கணும். என்னடா இந்த கொஷினுக்கு இவங்க பதில் சொல்லுவாங்களா, இல்லை வந்து இது மூலிமா பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிக்கணும். அந்த மாதிரி கேட்குற ஒரு ஒரு கேள்வியும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே நயவஞ்சகமாக கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே இதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள கேள்வி கேட்குற விதங்களை வந்து டிடி வந்து பயங்கரமாக கையாளுவாங்க. அதெல்லாம் தாண்டி விஜய் டிவியில் இருக்க நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்பட்டாலுமே சமீபத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைனால டிடி மொத்தமாக விஜய் டிவி விட்டே வந்துட்டாங்க. அவங்க காலில் சின்ன பிரச்சனை ஏற்பட்டதுனால அடுத்தடுத்து அவங்களால வந்து பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. ஸோ அவங்களோட பாதையை அவங்க தனியாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. இதை தாண்டி விஜய் டிவி தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்பும் கொடுக்காம அவங்களை கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி பல இன்டர்வியூவில் வந்து டிடியே சொல்லியிருக்காங்க. இப்போ கணவரை பிரிஞ்சு இருந்தாலுமே அவங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கான எல்லா விஷயங்களுமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஊருக்கு போகிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறாங்க, பல ரூபாய் டான்ஸ் ஆடுறாங்க. அது எல்லாரோடையுமே அவங்க காதலிப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். டிடி வெளியிட்ட இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள் ரொம்ப வைரலானாமே ஒரு சில பேர் அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே அவங்க ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான் சொல்லி எல்லாருக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நியூஸாடா கன்றாவி மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நீங்களே யோசிக்கலாம். வேற வழி இல்லை, இது நான் அப்டேட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சினி ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா நியூஸுமே ஒரு காசிப்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக பேசுறது மட்டும் தான். இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பேசணும் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம கமெண்ட் பாக்ஸில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.